உன்னை காக்கும் கருப்பன் வந்திருக்கேண்டா. என் பார்வையிலிருந்து எதுவும் தப்பாது. நீ மறைக்க நினைக்கும் உன் மன போராட்டங்களும் அடக்க நினைக்கும் உன் ஆற்றாமையும் தான் முதலில் என் கண்களுக்கு தெரிகிறது. எல்லாம் இருக்கிறது, ஆனால் ஏதோ ஒன்று இல்லை என்ற தவிப்போடு நிற்கிறாய். சுற்றிலும் சொந்தங்கள் இருந்தும் தனிமையில் தவிப்பது போல உணர்கிறாய். உன் உழைப்பின் முழு பலனையும் வேறொருவன் அனுபவிப்பதை பார்த்து உள்ளுக்குள் புழுங்குகிறாய். உன் நேர்மைக்கும் நல்ல மனதிற்கும் கிடைத்த பரிசு அவமானங்கள்தானா என்று நொந்து போய் நிற்கிறாய். நான் கேட்கிறேன், சூரியனை மேகம் மறைப்பதால் அதன் சக்தி குறைந்து விடுமா? வைரத்தின் மீது சேறு படிந்திருப்பதால் அதன் மதிப்பு இல்லாமல் போய்விடுமா? அதுபோலத்தான் உன் நிலையும். உன்னை சூழ்ந்திருக்கும் பிரச்சனைகளும் துரோகங்களும் தற்காலிகமானவை. உன் சக்தி நிரந்தரமானது. அந்தச் சக்தியை உனக்கு உணர்த்தவே நான் வந்திருக்கிறேன். உன்னை நீயே நம்பாத போது நான் உன்னை நம்புகிறேன். என்னால் இது முடியுமா? நான் இதற்கு தகுதியானவன்தானா என்ற சந்தேகத்தை முதலில் உன் மனதிலிருந்து தூக்கி எறி. உன்னை என் பிள்ளையாக நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். என் சக்தி உனக்குள் இருக்கும்போது உனக்கு பயம் எதற்கு? மலை போன்ற பிரச்சனைகளைக் கண்டு மலைத்து நிற்காதே. என் பெயரை உச்சரித்துவிட்டு முதல் அடியை எடுத்து வை. அந்த மலை நொறுங்கி உனக்கு வழி கொடுக்கும். கடல் போன்ற கடன்களைக் கண்டு கலங்காதே. என் மீது பாரத்தை போட்டுவிட்டு உழைக்கத் தொடங்கு. அந்த கடன் சுமை பஞ்சு போல இலகுவாகும். இதுவரை உன்னை அடக்கி வைத்திருந்த சங்கிலிகளை நான் உடைத்தெறிகிறேன். உன் திறமையை வெளிக்காட்ட விடாமல் தடுத்த தடைகள் இனி தூள் தூளாகும். உன்னை ஒன்றுக்கும் உதவாதவன் என்று ஏளனம் செய்தவர்களின் வாயை உன் வெற்றியே வந்து அடைக்கும். யார் உன்னை தலைகுனிய வைத்தனரோ அவர்களே உன் முன்னால் தலைகுனிந்து நிற்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை. சேற்றில் கிடந்த செந்தாமரையை என் சந்நிதியில் வைத்து அழகு பார்ப்பது எனக்குத் தெரியும். இப்போது நான் சொல்லும் இரண்டு விஷயங்களை மட்டும் செய். ஒன்று, பழையதை மற. நடந்த துரோகங்களையும் ஏற்பட்ட நஷ்டங்களையும் நீ பட்ட அவமானங்களையும் மீண்டும் மீண்டும் நினைத்து பார்க்காதே. பழைய காயங்களை கிளறிக் கொண்டிருந்தால் புதிய வாழ்க்கையை நீ எப்படி தொடங்குவாய்? கடந்த காலத்தை ஒரு பாடமாக எடுத்துக்கொள், அதை சுமையாக எடுத்துக்கொள்ளாதே. அனைத்தையும் என் காலடியில் கொட்டிவிட்டு புத்தம் புதிய மனிதனாக இங்கிருந்து செல். இரண்டு, உன் நாவை அடக்கு. கோபத்தில் யாரிடமும் பேசாதே. விரக்தியில் சபிக்காதே. என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது என்று புலம்பாதே. இனி உன் நாவில் நான் குடியிருப்பேன். நீ சொல்லும் ஒவ்வொரு சொல்லுக்கும் சக்தி கூடும். எனவே நல்லதை மட்டும் பேசு. தைரியமான வார்த்தைகளை மட்டும் சொல். என்னால் முடியும், நான் வெல்வேன், எல்லாம் நன்றாக இருக்கிறது என்று சொல். உன் நம்பிக்கையான வார்த்தைகளை நான் நீஜமாக்கி காட்டுகிறேன். புறப்படு. இனி நீ அழுவதற்கான நேரமல்ல, செயல்படுவதற்கான நேரம். நீ மூலையில் முடங்கி கிடந்த காலம் முடிந்தது. உன் வீட்டு வாசலில் என் காவல் உண்டு. உன் பிள்ளைகளுக்கு என் அருள் உண்டு. எதிரிகள் இனி உன்னை கண்டு அஞ்சுவார்கள். துன்பங்கள் உன்னை கண்டு விலகி ஓடும். நீ தொட்டது துலங்கும். இது வெறும் வார்த்தையல்ல, சத்தியத்தின் காவலன் இந்த கருப்பண்ணசாமி சொல்லும் தீர்ப்பு. என் வாக்கு கல்லில் வெட்டிய எழுத்து. அது மாறாது, மறையாது. சென்று வா.